அனைவருக்கும் வணக்கம். AYAKALAIGAL சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். போன வீடியோவில் ஏழு இறக்கை குருவியும் தெனாலிராமனும் என்ற பாடத்தை பார்த்தோம். இந்த வீடியோவில் பயிற்சி வினாக்களை நம்ம பார்க்கலாம். முதல் வினா, விஜயநகர அரசின் அவைப்புலவர் யார்? விஜயநகர அரசின் அவைப்புலவர் யார்? நம்ம பாடத்தில் பார்த்தோம் இல்லையா, தெனாலிராமன். தெனாலிராமன் விஜயநகர அரசின் அவைப்புலவர் ஆவார். இரண்டாவது வினா, விஜயவர்த்தன அரசர் எப்படிப்பட்ட குருவியை கொண்டு வரும்படி கேட்டார்? விஜயவர்த்தன அரசர் தெனாலிராமனிடம், எனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் நடுப்பகலில் சிவப்பு நிறத்திலும் இரவில் ஏழு வண்ணங்களிலும் உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர வேண்டும் என்றார். மேலும் அது சில சமயம் மூன்று கால்களாலும் சில சமயம் இரண்டு கால்களாலும் நடக்க வேண்டும். பிறகு ஏழு இறக்கைகளை கொண்டு வானில் பறக்கவும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குருவியை கொண்டு வந்து தருமாறு விஜயவர்த்தனர் தெனாலிராமனிடம் கூறினார். அடுத்த வினா, குருவி கூறியதாக தெனாலிராமன் அரசவையில் சொன்னது என்ன? குருவி கூறியதாக தெனாலிராமன் அரசவையில், காட்டில் அப்பறவையை துரத்தி கொண்டு வெகு தூரம் சென்றேன். பறந்து சென்றவாறே அப்பறவை என்னிடம் கூறியது, அரசரிடம் பொய்ச்சொல். காலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, நடுப்பகல் பொழுதாகவும் இருக்கக்கூடாது, மாலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது, இருளாகவும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நானே எனது இறக்கைகளால் பறந்து திரும்ப வந்து விடுவேன் என்று குருவி கூறியதாக தெனாலிராமன் அரசரிடம் சொன்னார். பயிற்சியில் அடுத்ததாக குறிப்புகளை கொண்டு கண்டுபிடி, மணிமகுடம் சூட்டிக்கொள். இதில் முதல் வினா, மணக்கும் எழுத்து. அது என்ன எழுத்து? மணப்பது எது? பூதான் இல்லையா? அப்போ பூன்னு எழுதிக்குங்க. அடுத்த வினா, அரசரும் அமைச்சர்களும் கூடும் இடம். அரசரும் அமைச்சரும் எங்கே கூடுவாங்க தெரியும் இல்லையா? அரசவை. அடுத்ததாக மூன்றாவது வினா, நிலவும் விண்மீன்களும் வானில் தெரியும் நேரம். எப்போ தெரியும் நிலவும் விண்மீன்களும்? வானில் இரவு நேரத்தில் தான் தெரியும். அப்போ விடை இரவு. அடுத்ததாக நான்காவது கேள்வி, நவரசங்களில் ஆச்சரியத்தை குறிக்கும். நவரசம் அப்படின்னும் போது ஒன்பது வகையான குணங்களை கூறுவது தான் நவரசம் சொல்லுவாங்க. அதில் ஒன்று ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்திற்கு மறுபெயர் வியப்பு. அந்த வியப்பை தான் ஆச்சரியம்னு சொல்லுவாங்க. நவரசங்களில் ஆச்சரியத்தை குறிக்கக்கூடியது வியப்புன்னு எழுதிக்குங்க. அடுத்ததாக சிக்கலை தீர்க்க உதவும் குணம் அமைதி. அமைதி அல்லது பொறுமை கூட சொல்லலாம். அடுத்து சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லை உருவாக்குக. இப்போ ஒரு சொல்லை இன்னொரு எழுத்தை நடுவில் சேர்க்கணும், இடையில் சேர்க்கணும். அப்போ அது புதுசாக ஒரு பொருளை தரும். இப்போ உதாரணமாக கொடுத்துருக்காங்க கதை. கதைன்றது இப்போது காக்கும் தைக்கும் இடையில வி சேர்த்துருக்காங்க இல்லையா? கவிதை.
அடுத்தது படு. படுக்கு பாக்கும் டூக்கும் இடையில இட்டு சேர்த்தோன்னே அது பட்டு. அடுத்தது குவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் கூக்கும் வீக்கும் இடையில ரூ சேர்த்தோம்னா குருவி. அடுத்ததாக நாலாவது வினா பகு. பகுல பாக்கும் கூக்கும் இடையில டா சேர்த்தோம்னா படகு. அடுத்தது ஐந்தாவது வசை. வசையில் வாக்கும் சைக்கும் இடையில ரீ சேர்த்தோம்னா வரிசை. ஆறாவதா பாவை. பாவையில் பாக்கும் வைக்கும் இடையில இரு சேர்த்தோம்னா பார்வை. அடுத்தது எது. ஏக்கும் தூக்கும் இடையில அக்கு சேர்த்தோம்னா எஃகு. அடுத்து அவை. அவையில் ஆக்கும் வைக்கும் இடையில கா சேர்த்தோம்னா அகவை. அடுத்தது ஆம். ஆக்கும் இம்முக்கும் இடையில டூ சேர்த்தோம்னா ஆடும். கவி. கவிக்கு இடையில காக்கும் வீக்கும் இடையில கல்வி. புரியுதா? இப்போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எழுதிருங்க. எழுதிட்டு அடுத்தது மீண்டும் மீண்டும் சொல்வோம். இதில் இது எதுக்காக கொடுத்துருக்குன்னா நா பிறர் பயிற்சி, நா நெகிழ் பயிற்சி. நம்ம சரளமாக வாசிக்கிறதுக்காக இந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மேல் ஏழு ஓலை, கீழ் ஏழு ஓலை. இப்போ இது எப்படி படிப்போம்? வேகமாக படிக்கணும். மேல் ஏழு ஓலை, கீழ் ஏழு ஓலை அப்படின்னு வேகமாக சொல்லி பழகணும். அடுத்தது பலாப்பழம் பழுத்து பள்ளத்தில் விழுந்தது. பலாப்பழம் பழுத்து பள்ளத்தில் விழுந்தது. குழந்தை வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. குழந்தை வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. ஆடுற கிளையில் ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளை தன்னில் வந்த கனிகளும் இனிக்கலை. என்ன பார்க்குவோம்? ஆடுற கிளையில் ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளை தன்னில் வந்த கனிகளும் இனிக்கலை. இதை சொல்லி சொல்லி பாருங்கள். அடுத்து மெய்த்தும் பொய்க்கும், பொய்த்தும் மெய்க்கும், பொய்யா மெய்யா மழை. இதை திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். அடுத்ததா கலையும் கைவண்ணமும். இக்கதையில் வருகின்ற ஏழு இறக்கை குருவியை உன் கற்பனைக்கேற்ப வண்ணம் தீட்டி மகிழ்க. இப்போ ஏழு இறக்கை குருவி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஒரு ஒரு ரெக்கைக்கும் ஒரு ஒரு வண்ணம் தீட்டலாம். உங்களோட விருப்பமாக அதை வண்ணம் தீட்டலாம். இதுக்கு மதிப்பெண்ணும் உண்டு இல்லையா? அழகாக வண்ணம் தீட்டி காட்டி இதுக்கு மதிப்பெண் பெற்றுக்கொள்ளலாம். அழகாக ஒன்று ஒன்றுத்தையும் எழுதி வாசித்து படித்து வச்சுக்கோங்க. நன்றி.
வீடியோவை SUBSCRIBE பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.